அடுத்து Matthew ஐந்துல இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வாசிங்க.
கவலைப்படுகிறதுனால் உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான்?
ம் ம்
உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறதென்ன?
இல்ல ஐந்துல இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு.
விபசாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
ம் ஆ சொல்லுகிறேன்,
நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபசாரம் செய்தாயிற்று.
இச்சையோடு பார்க்கிற எவனும். ஸ்தோத்திரம். என்ன டைரக்டா தான் பார்க்கணும்னு இல்ல. ஹல்லேலூயா. மீடியாஸ்ல பார்த்தாலே முடிஞ்சது. உள்ள இச்சை வந்துட்டா முடிந்துட்டு. ஹல்லேலூயா. நம்ம சொல்லுவோம் இல்லையா, all Indians are our brothers and sisters. எந்த தோணியில சொல்றோம் நம்ம? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த ஒரு சகோதரத்துவம் நமக்குள்ள வரணும். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அந்த இச்சையின் பார்வை இன்னைக்கு உலகத்துல இருக்கிற மேஜரான பாவங்கள் எல்லாமே இச்சையினால உருவாகிறது. ஹல்லேலூயா. இச்சை கர்ப்பம் தரித்து கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, அவமானப்படுத்துதல் நடக்குது நடக்குது குடும்பங்களை சீரழிப்பு நடக்குது நடக்குது, சபைகளுக்குள்ள என்னென்னமோலாம் நடக்குது. ஹல்லேலூயா. பண இச்சையினால என்னென்னமோலாம் நடக்குது. இச்சை பல வகைப்படும். ஹல்லேலூயா. இப்போ என்னதான் இச்சையோட பார்த்தாலே விபச்சாரம் செய்தாயிற்று. ஹல்லேலூயா. நம்முடைய கண்களுக்கு கடிவாளம் போட வேண்டிய நாட்கள். நான் சொல்லியிருக்கிறேன், எங்க ஊர்ல நாங்க படிக்கும்போது, இப்பதான் கொஞ்சம் போஸ்டர்ஸ் எல்லாம் கம்மி. நாங்க படிக்கும்போது களியக்காவிளையில இருந்து எடுத்து நாகர்கோவில் வரைக்கும் போறதுக்குள்ள ஒரு மனிதன் அப்படியே விழுந்துருவான். எங்கேயாவது அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இங்க. ஹல்லேலூயா. எங்கெங்க போஸ்டர் ஹோட்டல் அப்படிதானே. ஹல்லேலூயா. அங்க ஃபுல்லா ரெண்டு சைட்லயும் பஸ்ல போறான்னா தீந்தான் அவன். ஹல்லேலூயா. அந்த சிச்சுவேஷன்ல அவன் பாவம் செய்யாது இருக்கிறானோ. ஹல்லேலூயா. கண்ணை சும்மாவே இப்படி குனிஞ்சே இருக்கணும், இல்லைன்னா இப்படி லைட்டா வெளியே இயற்கையை பார்த்தா அங்க எல்லாம் அதே தான் இருக்கும், அவலட்சணம் ஒட்டப்பட்டு இருக்கும். நான் அதுக்குதான் அடிக்கடி ஜெபத்துல நான் என்ன சொல்லுவேன் உங்ககிட்ட, சினிமா துறை நிர்மூலமாவதாக. ஹல்லேலூயா. சீரியல் துறை அவங்களோட வேற தொழிலுக்கு போவதாக. ஹல்லேலூயா. ஆண்டவர் மாற்றாரு, குழப்பங்களை உண்டு பண்றாரு. அவங்கள அவங்களுக்குள்ளே அதான் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்குள்ளேயே ஒரு இதை எழுப்பி திரும்ப அவங்க தேசத்துக்கே போக செய்த கர்த்தர். ஹல்லேலூயா. அவங்களுக்குள்ளே மடிந்து போக செய்த கர்த்தர். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இதெல்லாம் நான் அனுபவித்த நாட்கள் சொல்றேன். அங்க இருந்து இங்க வரைக்கும் நான் அவன் தோவாளை நாகூர் வரைக்கும் போறது வரைக்கும் ஃபுல்லா போஸ்டர்ஸா இருக்கும். அவன் எந்த ஒரு நீதிமானா இருந்தாலும் இங்கிட்டு திரும்பினா இப்படி, அந்த சைடு திரும்பினா இப்படி, பஸ்ல பார்த்தா இன்னும் அவலட்சணங்கள் பலதும் இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். இந்த மைண்ட் எல்லாம் திசை மாறி எங்கேயோ போயிடும். நமக்கு அதுல வாய்ப்பு இல்லை. அதான் நான் சொல்றேன், பாவம் செய்வதற்கு வாய்ப்பு இல்லாத இடத்துல செய்யாம இருப்பது ஒரு பெரிய காரியம் அல்ல.
ஆமென். அப்பேற்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது ஒருவன் கரைப்படாமல் இருக்கிறான் பாத்தீங்களா, அவன்தான் ஆண்டவருடைய கற்பனைகளை உண்மையாக ஃபாலோ பண்ணுகிறான். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நமக்குள்ள அந்த பாவம் ஒட்டாதபடி. ஆமென். நடுவுல ஒரு ரோட்டுல, தார் போட்ட ரோட்ல நடக்கிறான், செப்பலை போட்டு நடக்கிறான், அதுல சகதி எல்லாம் ஒட்டாது. இது வயல்ல நடந்து போறான், ஆனா சகதி ஒட்டாமல் நடக்கிறவன் தான். அல்லேலூயா. அதான் பூமி அசுத்தம் நிறைந்தது. ஸ்தோத்திரம். பிசாசின் ஆதிக்கத்துல நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா. சிறு பிள்ளைகள் இருந்து வாலிபர்கள் வரைக்கும் இன்னைக்கு திசை மாறி போய் கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்றேன். ஒரு நல்ல கல்ச்சரல் ஃபேமிலியில, ஒரு நல்ல மாதிரி உள்ள ஒரு ஃபேமிலியில ஒரு அம்மன் பொண்ணு இருக்கிறாங்க. அந்த பொண்ணுகிட்ட நான் வாசித்தது கொஞ்ச நாளுக்கு முன்னால, பொண்ணுக்கு கல்யாணம் பார்க்கிறாங்க. அப்ப அந்த பொண்ணு ரொம்ப நாளாவே தள்ளி போட்டுக்கிட்டே போச்சான். ஸ்தோத்திரம். அப்போ அவங்க கேக்குறாங்களா, சரி ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க சொன்னாங்களா, எனக்கு ஒரு பையனை பிடிக்கும் அதனால அப்படின்னு சொல்லிட்டு. சரி உன் பையனை பிடிக்குதா, சரி அந்த பையனே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஏஜென்ட்டை வைக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்ட் இருக்கும்ல பிரதர், அவங்க பேர் என்ன சொல்லுவாங்க? ஆ டிடெக்டிவ்ஸ் வச்சு என்ன பண்றாங்க, அந்த பையனுடைய கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்றாங்க. அல்லேலூயா. உடனே அந்த டிடெக்டிவ்ல ஒரு லேடி என்ன பண்றாங்க, அந்த பையனோட ஒரு டாக்டர் அந்த பையனோட கிளினிக்ல போய் அட்மின் வேலை வாங்குறாங்க, வேலை பார்க்குறாங்க. ஸ்தோத்திரம். அந்த பையனுடைய குணநலங்கள் மோசமா இருக்கு, கூட வேலை பார்க்குறவங்களோட எல்லாம் ஒரு மாதிரி குணநலங்கள் மோசமா இருக்கிறத பார்த்துட்டு இந்த லேடி அங்க ரிப்போர்ட் பண்ணுது ஆபீஸ்ல. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் என்ன பண்றாங்க, அவர் இறங்கி போகும்போது பின்னாலேயே ஃபாலோ பண்ணி போகும்போது அவங்க வீட்டுல அங்க போய் பார்த்தா ஒரு பொண்டாட்டி ஒரு பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இதெல்லாம் சொல்லிக்கிட்டாங்களாம். இதெல்லாம் சொல்லிட்டு அந்த பொண்ணை தனியா கூப்பிட்டு அவங்க பெற்றோர்களையும் கூப்பிட்டு சொல்றாங்களா, பாருங்கப்பா இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு. உடனே அந்த பொண்ணு சொல்லுதான் தைரியமா, ஆஹ் அட போங்க, இதெல்லாம் எனக்கு முதல்லயே அவர் சொல்லிட்டாரு. அல்லேலூயா. அவன் நேசம் உன் மேலதான் இருக்கான். எப்படி இருக்கான்? நேசம் அந்த பொண்ணு மேலதான் இருக்குதான், ஆனா பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் வச்சிருக்கிறாராம். ஆமென், ஹல்லேலூயா. அவர் இப்படியும் சொன்னாராம், உனக்கு வேணும்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, அந்த இடத்துல ஒரு பார்ட்டிக்கு போறாங்க, உனக்கு வேணும்னா யாரு கூட வேணாலும் போய்க்கலாமா அப்படி எல்லாம் சொல்றாங்களா. அப்ப கலாச்சாரம் இப்படி சொல்றாரு அவரு. அதை இந்த பொண்ணு நம்பி இருக்கான். நம்பிட்டு வந்து இங்க சொல்லுதான், அது பரவாயில்ல, ஆனா நேசம் என் கூட தான் இருக்கிறான். எவ்வளவு பிளைண்ட் பாத்தீங்களா? கலாச்சாரம் எங்க போயிருச்சு பாத்தீங்களா? அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எப்பேற்பட்ட அசுத்தங்களையும் சரின்னு சொல்ற உலகம் இன்னைக்கு. அல்லேலூயா, ஆமென். அந்த டிடெக்டிவ்ஸ் எல்லாம் ஆடி போயிட்டாங்க, என்னடா இது, இப்படி ஒரு குடும்பத்துல இப்படி ஒரு பொண்ணா? ஸ்தோத்திரம். இதெல்லாம் சரின்னு சொல்லக்கூடிய அளவுல ஆயிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அல்லேலூயா. இப்பேற்பட்ட அவமானம் நிறைந்த உலகத்துல நம்ம நீதிமானாய் வாழ்ந்தால் மட்டுமே. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அசுத்தம் நிறைந்திருக்குது. அசுத்தம், அசுத்தம்.
கடைசி காலத்துல ஆண்டவரோட வருகை பக்கத்துல இருக்குன்னு எப்படி எல்லாமோ போராடுறான் பிசாசு. அல்லேலூயா. நம்ம ஜாக்கிரதை உள்ளவங்களா இருக்கணும். அல்லேலூயா. ஆமென். அன்னைக்கு சொன்ன மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது? எக்காரணத்தை கொண்டும் உலகத்துக்கும் நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒருபோதும் அல்லேலூயா அந்நிய நுகத்துல பிணைக்கப்படாதபடி நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் யாரால இருந்தாலும் சரி, ஆமென், அல்லேலூயா, அவங்களுடைய வாழ்க்கைகளை பார்க்கும்போது கண்டிப்பாக ஆண்டவருக்குள்ளாக சத்திய வசனத்தை எங்கெல்லாம் கேட்கிறாங்க, ஆமென், போதிக்கப்படுதோ அந்த சபைக்கு போறவங்களா இருக்கிறாங்களா, ஞானஸ்நானம் பெற்றாங்களா, அபிஷேகம் பெற்றாங்களா, இதை பார்த்து தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இல்லைன்னா அல்லேலூயா அங்கிருந்து வரன் எடுக்கணும். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஒருபோதும் ஆமென் இருக்கட்டும் பரவாயில்ல. ஆமென். நான் என்னுடைய எனக்கு தெரிந்த ஒரு நபரும் இதே மாதிரி தான் பண்ணாரு. நல்ல பிள்ளை, கடைசியில போயிட்டு. அல்லேலூயா. நான் முதல்ல சொன்னேன், இல்லப்பா இது நமக்கு சரிப்பட்டு வராது, நீ விட்டுரு. அவர் சொன்ன, இல்ல எங்க பெற்றோர்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க, அவன் நல்ல பிள்ளை, ஒபீடியண்டா இருக்கு, பார்த்த பாவம் மாதிரி இருக்குது. கடைசியில ஜெயினிசம் போச்சு பின்னால. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள்ள ஆதாயப்படுத்த போன ஆளு. அல்லேலூயா. நிறைய ஆதாயப்படுத்திட்டாரு. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால இதெல்லாம் ஜாக்கிரதை. வாழ்க்கையில ஒரு திருப்பங்களை எடுக்கும்போது ஜாக்கிரதை உள்ளவங்களா இருக்கணும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாவம் பிசாசு சொல்லு, ஆமென், கர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்று இன்னொரு பிரேஸ் நான் ஆட் பண்றேன். எப்படிப்பட்ட அநேக ட்ரிக்குகளை பயன்படுத்தி இன்றைக்கு உள்ள காலத்துல பயன்படுத்தி ஆமென் வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா.
ஆமென்.
நிக்கிறவன் சடுதியில விழுறதுக்கு சின்ன சான்ஸ் தான்.
ஆமென்.
கர்த்தர் அனுதினம் நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். பாவம் நமக்குள்ள அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. Do not sin. ஒன்னு யோவான் மூன்றுல ஐந்து டு பத்து வாசிச்சு நம்ம முடிப்போம். ஒரு எபிரேயர்ல வந்து பத்துல இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது.
சத்திய
அழியாத.
இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும்.
ம் ம் வெளிப்படும்.
நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டாவன் அல்ல உண்டானவன் அல்ல.
ம் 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 ம்
நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாய் இருக்கிறது.
இது ஒண்ணு யோவான் இல்லையா?
ஒன்னு யோவான் மூணு பத்து.
ஓகே. அடுத்து எபிரேயர் பத்துல இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது.
சத்தியத்தை அறியும் அறி அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம்
ஆ, சத்தியத்தை அறிந்த அறிவை அடைந்த பின்பு, அதாவது ரட்சிக்கப்பட்டு ஆ
நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்
மனப்பூர்வமாய். சோதரம். அல்லேலூயா. என்னது? அறியாம வருகிற பாவங்கள் மன்னிக்கப்படும். திரும்ப மன்னிப்பு கேட்ட ஆண்டவர் என்ன செய்வாரு? ஆண்டவரே தெரியாம வந்துட்ட ஆண்டவரே மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. ஆமென். அறிந்து கொண்டு செய்கிற பாவங்கள் எல்லாம்
பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல்,
வேறொரு பலி இனி இல்ல. ஆ, வாசிங்க.
நியாயத்தீர்ப்பு வருமென்று
நியாய தீர்ப்பு வரும் என்று
பயத்தோடு எதிர்பார்க்குதலும்
பயத்தோடு எதிர்பார்க்குதலும் ம் கோபாக்கினையுமே இருக்கும்.
விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும்.
அல்லேலூயா. ஃபர்ஸ்ட்ல இருந்து அதை வாசிங்க திரும்ப.
சத்தியத்தை அறியும் அறி அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம்.
அடைந்த பின்பு மனப்பூர்வமாய். அப்ப நமக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, தவறுன்னா தவறுன்னு வச்சிடணும். அல்லேலூயா. இல்ல சரின்னா அதுக்கேத்தாப்புல. அல்லேலூயா. பாவம் நமக்குள்ள ஆட்கொள்ளாதபடி பார்த்துக்கணும். ஒன்னு யோவான் ஒண்ணுல எட்டு ஒன்பது. ஒன்னு யோவான் ஒன்றுல எட்டு ஒன்பது.
நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய்
நமக்குள் பாவம் இல்லை என்போமாகில் நம்ம வஞ்சிக்கிறோம். வஞ்சகம். ஸ்தோத்திரம். ஆ
ந- சத்தியம் நமக்குள் இராது.
சத்தியம் நமக்குள்ள இராது.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி தம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவருமாயிருக்கிறார்.
ஆ. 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 ஆமென். ஹல்லேலூயா. பாவம் இல்லை, இல்ல பாவம் வந்துருச்சு ஆண்டவரேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்ட ஆண்டவர் மன்னிப்பார். அட் the same time ஹல்லேலூயா, அறிந்து திரும்பவும் பாவம் செய்தா இனி அதற்கு உள்ள ஒரு வழி இல்லாமல் போய்விடும். ஹல்லேலூயா. அதனால கண்டிப்பா நியாயத்தீர்ப்பு நாள்ல கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால பாவம் நம்மளில் அண்டாதபடி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் சரி. கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, அருமையான விளக்கே நன்றி அப்பா. ஹல்லேலூயா. ஆமென். உலகத்துக்கும் ஆமென் தேவனுக்கும் நடுவில் ஆண்டவரே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆமென் ஹல்லேலூயா. ஆண்டவர் பிரையாரிட்டி கொடுக்க முடியாத ஆமென் காரியங்களை நாங்கள் கற்றுக்கொண்ட ஆண்டவரே, அதே போல பாவம் எங்களை அணுகக்கூடாதுப்பா. அதே போல ஆண்டவர் எங்களுக்கு மன்னித்தது போல நாங்கள் எல்லாருக்கும் மன்னிக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களை நாங்கள் நினைத்திருக்கிறோம் ஐயா. இந்த மூன்று காரியங்களை எங்களோட வாழ்க்கையில நாங்கள் அப்ளை பண்ண ஆண்டவர் கிருபை செய்யும். ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களோடு பேசிக் கொண்டிருந்தமைக்கே நன்றி. நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆமென். எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், பாவம் எங்களில் அணுகாதபடி எவ்வளவு வேணும் ஆண்டவரே, அசுத்தம் எங்களை தீண்டாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். ஆமென். எங்களுடைய எபிலிட்டியோ கெப்பாசிட்டியோ அல்ல, தேவனுடைய கிருபையினாலே நாங்கள் இன்றும் நிலை நிற்கிறோம் ஆண்டவரே. அந்த கிருபை எங்களை தாங்க கடவுது ஆண்டவரே. அதே போல பா ஸ்தோத்திரம், எங்களுக்கு கர்த்தர் மன்னித்தது போல எல்லாரையும் நாங்கள் மன்னிக்கவும், சிறு பிள்ளைகளை போல எல்லாரோடும் சந்தோஷத்தோட அன்போடு பழகும் ஆண்டவர் கிருபை செய்யணும் ஆண்டவரே. அந்நியரையும் நாங்கள் ஆண்டவர் மன்னிக்க கிருபை செய்யும், நெருங்கினவர்களை மன்னிக்க கிருபை செய்யும். ஆமென். எங்களுக்குள்ள அந்த ஆண்டவருடைய சாயல் எங்களுக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. ஆமென். தேவனுக்கு முதன்மை கொடுக்க ஆண்டவர் கிருபை செய்யும். உலகத்துக்கும் தேவனுக்கும் நான் பார்க்கும்போது நான் ஒரு ஆண்டவர் மேல.